அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அரிய வானியல் நிகழ்வானது சற்று முன் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ காட்சி தாங்க. சூரிய கிரகணம் நம்ம இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னா கூட வெளிநாடுகளில் அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா போன்ற பகுதிகளில் தெரியும். இந்த கிரகண நிகழ்வை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. அதாவது சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை நிகழுதுங்க. உலகம் முழுவதும் ஏப்ரல் எட்டாம் தேதி முழு சூரிய கிரகணம் நிகழ்வு நடைபெற இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக இது அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா மற்றும் வட அமெரிக்கா உள்ளிட்ட பகுதிகளில் கிரகணம் முழுமையாக தென்படுங்க. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில நிலவு வரும்போது நிலவு சூரியனை மறைத்து இருள் சூழப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் அப்படியே நிலவு நகர்ந்து செல்லும். இதுவே முழு சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மெது மெதுவாக இந்த நிகழ்வு நடைபெறுதுங்க. பகுதி அளவு பாதி அளவு சூரியன் மறைந்ததுக்கு அப்புறமா முழுமையாக கிரகணம் தென்படும். இந்த நிகழ்வை வெறும் கண்களால் பார்க்க கூடாது. பாதுகாப்பான கண் கருவிகள் அணிந்து பார்க்கணும். நிலவு சூரியனை முழுமையாக மறைக்கும் நிகழ்வு தான் பெய்லின் பீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிகழ்வின் உச்சக்கட்டத்தில் நிகழும். அப்போது சூரியன் முழுமையாக மறைந்து பின்னணியில நிலவின் ஒளி தெரியும். அது ஒரு வைரம் ஜொலிக்கிறது போல இருக்குமா. இது ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிகழ்வு அதிகபட்சமாக மெக்சிகோவின் டோரியான் பகுதி அருகே நீடித்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இந்த நிகழ்வு நான்கு நிமிடங்கள் மற்றும் இருபத்தி எட்டு வினாடிகள் வரைக்கும் நீடித்திருக்கும் அப்படின்னு ஆய்வாளர்களும் கணித்திருக்காங்க. இருந்தாலும் இந்தியாவில் இந்த முழு சூரிய கிரகண நிகழ்வு தென்படாது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணமானது ஒரு அரிய வானியல் நிகழ்வு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த அரிய வானியல் நிகழ்வானது சூரிய கிரகணம் முழு நேர சூரிய கிரகணமாக நடைபெற போகிறதுங்க. அதுவும் மிக நீண்ட நேர சூரிய கிரகணமாக இந்த சூரிய கிரகணம் இருக்க போகிறது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னாலும் கூட நம்மளால் இந்த சூரிய கிரகணத்தை வீடியோ பதிவின் மூலமாக பார்க்க முடியும். இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முழு நேர சூரிய கிரகத்தினுடைய அற்புதமான வீடியோ காட்சியுடன் பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் செல்லும்போது சூரிய கிரகணம் ஏற்படுது. இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் இன்று ஏப்ரல் எட்டாம் தேதி ஏற்படுது. அமாவாசையான இன்று நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் மீன ராசியின் ரேவதி நட்சத்திரத்துல நடைபெறுதுங்க. பதினெட்டு மாதங்களுக்கும் பூமியின் ஒரு பகுதியில சூரிய கிரகணம் ஏற்படும். வட அமெரிக்காவின் சில பகுதிகளில் இந்த முழு சூரிய கிரகணத்தை நம்மளால பார்க்க முடியும். சூரிய கிரகணத்தை காண உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவும் ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நூற்றாண்டுல அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய மூன்று நாடுகளில் மட்டும்தான் இந்த முழு சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்தே நமக்கு தெரிய வர்றது என்ன அப்படின்னா, இந்த சூரிய கிரகணமானது எவ்வளவு ஒரு அரிதான நிகழ்வு அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்கலாம். இதில் ஒரு கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை நம்மளால பார்க்க முடியாது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது ஆண்டிற்கு அப்புறமா நீண்ட சூரிய கிரகணம் ஏற்படுதுங்க. ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின் நிகழக்கூடிய மிக நீண்ட சூரிய கிரகணம் இன்று நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஐந்து மணி நேரம் இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் நடைபெற போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா, சந்திரன் பூமியை சுற்றி வரும்போது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில வரும்போது கிரகணம் ஏற்படுது. இதன் காரணமாக சூரியன் தடுக்கப்படுகிறது மற்றும் சூரியனினுடைய ஒளி நம்மையும் பூமியையும் அடைய முடியாது. சூரியனின் எந்த பகுதியை சந்திரன் மறைத்திருக்கோ அப்படிங்கிறத பொறுத்து பல வகையான கிரகங்கள் இருக்குங்க. ஜோதிட ரீதியாக சொல்லணும் அப்படின்னா, சூரியனும் ராகுவும் எந்த ராசியில சேர்ந்தாலும் கிரகண யோகம் உண்டாகும். ஜோதிடத்துல இந்த யோகம் மிகவும் அசுபமாக கருதப்படுதுங்க. இந்த முறை சூரிய கிரகணம் சைத்திர மாத கிருஷ்ணபட்சத்துல மீனம் மற்றும் ரேவதி நட்சத்திரத்துல நிகழுதுங்க. நேரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டு இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணி முதல் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நள்ளிரவு இரண்டு இருபத்தி இரண்டு மணி வரைக்கும் நிகழுது. இந்த ஆண்டின் முதல் கிரகணம் மற்றும் இந்த நாட்காட்டியின்படி இது சைத்திர மாதத்தின் கிருஷ்ணபட்சத்துல நிகழுது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்தின்படி நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய நேரப்படி இருக்கிறது அப்படிங்கிறது தான். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமாக இருக்கும். இது காக்ராஸ், அதாவது முழு சூரிய கிரகணமாக இருக்குங்க. ஆனால் இது இந்தியாவில் காணப்படாததால இது இந்தியாவில் எந்த மத தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அப்படி இல்லைன்னா அதனுடைய சூதக காலம் பயனுள்ளதாக கருதப்படாது. அத்தகைய சூழ்நிலையில நீங்க சூதக காலம் அப்படி இல்லைன்னா கிரகணம் தொடர்பான எந்த வகையான மத விதிகளையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இதன் மூலமா அனைவருமே தங்கள் அனைத்து செயல்பாடுகளையும் சீராக தொடர முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய கிரகணத்தின் போது சூரியன் மற்றும் ராகு இருவருமே ரேவதி நட்சத்திரத்துல இருப்பாங்க. அதனால இது ரேவதி நட்சத்திரத்தால ஆளப்படக்கூடிய மக்களுக்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இந்த காலகட்டத்துல அவர்கள் ஆற்றல் பற்றாக்குறையை உணரலாம். கிரகண நாட்டிலையும் உலகத்திலையும் என்ன விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். சூரியன் கண்களின் குறியீடாக இருக்கிறதுனால மீன ராசிக்காரர்களை குறிப்பாக கிரகண நேரத்துல ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில விழுவதால கண் தொடர்பான பிரச்சனைகள் தொந்தரவு செய்யலாம். ரேவதி நட்சத்திரம் புதனால ஆளப்படுவதால தோல் ஒவ்வாமை அப்படி இல்லைன்னா தோல் தொடர்பான பிற பிரச்சனைகள் அப்படி இல்லைன்னா தசை தொடர்பான பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டவங்க அதிக பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்தியாவின் பல மாநிலங்கள் மற்றும் உலகின் சில பகுதிகள் மீனம் ஒரு நீர் உறுப்பு அப்படிங்கிறதுனால சில வகையான நீர் மூலம் பரவக்கூடிய நோய் தொற்றுகளால் பாதிக்கப்படுவதையும் பார்க்கலாம். அதே மாதிரி ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நிகழக்கூடிய பெயர்ச்சியை பார்த்தா மீன ராசியில சந்திரன், சூரியன், ராகு இணைந்திருக்கும். அத்தகைய சூழ்நிலையில கிரகண நேரத்துல சிலர் மன அழுத்தம் மற்றும் பதட்டம் போன்ற புகார்களை கூறலாம். இந்த காலகட்டத்துல முக்கிய தலைவர்கள் மற்றும் பெரிய தொழிலதிபர்கள் ஏதேனும் முக்கிய முடிவுகளை எடுத்தாங்க அப்படின்னா அந்த முடிவுகள் அவர்களுக்கு சாதகமா இருக்காது. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நாட்டிலையும் உலகத்திலையும் பேரழிவு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறது தான் உண்மையான ரீசன். அதே மாதிரி நம்முடைய நாட்டின் அரசாங்கமும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முக்கிய அரசாங்கங்களும் தங்களுடைய தலைவர்களின் ஜாதகத்தை பொறுத்து சின்னதா அப்படி இல்லைன்னா பெரிய தடைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஏன் அப்படின்னா சூரியன் அரசாங்கத்தின் காரணியாக கருதப்படுறதுனால. சூரிய கிரகணம், சூரியன் மீனத்துல ரேவதி நட்சத்திரத்துல இருப்பாரு. மேலும் ரேவதி நட்சத்திரத்தின் அதிபதி புதன் அப்படின்னும் மீனத்தின் அதிபதி குரு அப்படின்னும் நாம அனைவருமே அறிவோம். இதனால நாட்டிலையும் உலகெங்கிலையும் சில இயற்கை பேரழிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குரு ராசியில சூரியன் மற்றும் சந்திரன் இருக்கிறதுனால சில நாடுகள்ல போர் நடவடிக்கைகள்ல இடைநிறுத்தம் மற்றும் நிவாரணம் கிடைக்கப்பெறும். கிரகணத்தின் விளைவா நாட்டின் வடக்கு பகுதி மற்றும் உலகம் கடுமையான இலையுதிர் காலத்தை அனுபவிப்பாங்க. இதனால வானிலையில சில மாற்றங்களை நம்மளால பார்க்க முடியும். சூரிய கிரகணம் மளிகை பொருட்கள் மற்றும் பிற வீட்டு உபயோகப் பொருட்களின் விலைகளை பாதிக்கும். தங்க நகைகள் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் பித்தளை போன்ற உலோகத்தால் செய்யப்பட்ட அனைத்து பொருட்களுக்கும் ஏற்கனவே மிக அதிகமாக இருக்கும் விலையும் மேலும் உயர வாய்ப்பிருக்கு. நேயர்களே, ஏப்ரல் எட்டாம் தேதி இன்று நிகழக்கூடிய சூரிய கிரகணம், அதாவது முழு நேர சூரிய கிரகணத்தை நம்மளால, அதாவது இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னாலும் கூட அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ போன்ற பகுதிகளில் இந்த சூரிய கிரகணத்தை நம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த சூரிய கிரகணம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அற்புதமான வீடியோ காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த சூரிய கிரகணத்தை பார்க்கும் பொழுது நிலவு பார்த்தீங்கன்னா முழுமையாக சூரியனை மறைத்திருக்கு. இது ஒரு விளிம்பு போல காட்சி அளிக்குதுங்க. இது ஒரு வைர மோதிரம் போல நமக்கு காட்சி அளிப்பதை கண்கூடாக நம்மளால பார்க்க முடியுது. அவ்வளவு அற்புதமான இந்த வானியல் நிகழ்வானது நம்மை பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நூற்றாண்டுல அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய மூன்று நாடுகளை மட்டுமே இந்த முழு சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுல இருந்து இது எவ்வளவு அரிதான நிகழ்வு அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது. சந்திரன் சூரியனை விட பூமிக்கு நானூறு மடங்கு நெருக்கமாக இருக்குங்க. ஆனா சந்திரன் சூரியனை விட நானூறு மடங்கு சிறியது. இதன் காரணமாக சந்திரன் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நேர்கோட்டு புள்ளியாக வரும்போது அது சூரியனை மறைக்கிறதுனால நாம கிரகணத்தை பார்க்கிறோம். சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சில நேரங்கள்ல தெரியும், சில நேரங்கள்ல தெரியாது. இந்த சூரிய கிரகணம் முக்கியமானது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த நிகழ்வை லட்சக்கணக்கான மக்கள் பார்க்க முடியும். இந்த கிரகணத்தை முப்பத்தி ஒரு லட்சம் பேர் பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு மதிப்பீட்டிலையும் தெரிவிக்கப்பட்டிருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் சூரிய குடும்பத்தில் முழு சூரிய கிரகணத்தை காணக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னு சொன்னால் அது பூமி மட்டும்தான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு பதினெட்டு மாதங்களுக்கும் பூமியின் ஒரு பகுதியில் சூரிய கிரகணம் ஏற்படுது. ஏப்ரல் எட்டாம் தேதி சூரிய கிரகணத்தை காண உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தொடங்கிய நாள்ல இருந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த சூரிய கிரகணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.